வணக்கம். ஒரு சாதாரண பையன் ராமேஸ்வரத்துல இருந்து கிளம்பி இந்தியாவோட மிசைல் மேன் ஆகி அப்புறம் ஜனாதிபதியா உயர்ந்த கதை உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இன்னைக்கு நாம டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமோட சுயசரிதையான அக்னி சிறகுகள் புத்தகத்தோட சாராம்சத்தை பார்க்கலாம்.
நமக்குள் ஒரு தெய்வீக நெருப்பு இருக்கிறது அப்படின்னு கலாம் சொல்றாரு. பாருங்களேன், இந்த ஒரு வரியில தான் அவரோட முழு வாழ்க்கையும் இந்த புத்தகத்தோட ஆன்மாவும் அடங்கியிருக்கு. நமக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலுக்கு, அந்த நெருப்புக்கு எப்படி சிறகுகள் கொடுக்கறது, அதுதான் இந்த கதையோட மையமே.
பாருங்க, இது வெறும் ஒருத்தரோட நினைவு குறிப்பு மட்டும் கிடையாது. இது ஒரு தனி மனுஷனோட போராட்டத்தை ஒரு தேசத்தோட வெற்றியா எப்படி மாத்துறதுங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டி, ஒரு ப்ளூ பிரிண்ட்னே சொல்லலாம். முக்கியமா கலாமோட கூடவே வேலை செஞ்ச ஏவுகணை விஞ்ஞானி அருண் திவாரியும் சேர்ந்து எழுதுனதால இதுல சொல்ற அறிவியல் தகவல்கள் எல்லாமே ரொம்ப துல்லியமா இருக்கும்.
சரி, எந்த ஒரு பெரிய கதைக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கும் இல்லையா? கலாமோட கதை அவரோட அடித்தளம் எப்படி உருவாச்சுங்கிறதுல இருந்து தான் தொடங்குது. வாங்க, நாம இப்ப நேரா அவரோட இளமை காலத்துக்கு போலாம்.
கலாமோட ஆரம்பம் ரொம்ப ரொம்ப எளிமையானது. அவங்க அப்பா ஜைனுலாபுதீன் ஒரு படகு ஓட்டுறவர். அவர் பெருசா படிக்கலனாலும் ரொம்ப ஞானம் உள்ளவர். அந்த எளிமையான குடும்ப சூழல் தான் கலாமோட அந்த அசைக்க முடியாத குணத்துக்கு அஸ்திவாரம் போட்டதுன்னே சொல்லலாம்.
கலாமோட மனசுல ஆழமா பதிஞ்ச ஒரு சம்பவம் இது. பாருங்க, அவங்க அப்பா ராமேஸ்வரம் கோயில் தலைமை பூசாரியோட ரொம்ப நெருங்கிய நண்பர். ஒரு நாள் ஸ்கூல்ல ஒரு புது வாத்தியார் மதத்தை வச்சு பசங்களை தனித்தனியா உட்கார வைக்க பாக்குறாரு. அப்போ அந்த பூசாரி தான் நேரா வந்து குழந்தைங்க மனசுல இந்த மாதிரி விஷத்தை விதைக்காதீங்கன்னு சொல்லி அந்த வாத்தியாரை கண்டிச்சாரு. யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு நிகழ்வு தான் மத நல்லிணக்கம் மேல கலாமுக்கு வாழ்நாள் பூரா நம்பிக்கை வர காரணமா இருந்துச்சு.
அவரோட படிப்புங்கிறது சும்மா ஒரு ரோஜா படுக்க மாதிரி இல்ல, சவால்கள் நிறைஞ்ச ஒரு பாதை. குடும்பத்துக்கு உதவணும்னு பேப்பர் போடுறதுல ஆரம்பிச்சு, முக்கியமா அவரோட இன்ஜினியரிங் படிப்புக்காக அவங்க அக்கா ஜோஹரா தன்னோட நகைகளை அடகு வச்சுதாங்க பணம் கட்டினாங்க. இந்த மாதிரி தியாகங்கள் தான் அவரோட கனவுகளுக்கு உண்மையான உரமா இருந்துச்சு.
ஒவ்வொரு ஹீரோவோட வாழ்க்கையிலையும் ஒரு திருப்பு முனை இருக்கும் இல்லையா? கலாமோட வாழ்க்கையில அது ஒரு பெரிய தோல்வி மூலியமா வந்துச்சு. ஆனா அந்த ஒரு தோல்வி தாங்க அவரோட தலையெழுத்த மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவோட தலையெழுத்தையுமே மாத்தி எழுத போகுது.
சின்ன வயசுல இருந்தே அவரோட லட்சியம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. என்ன தெரியுமா? ஒரு ஏர்ஃபோர்ஸ் பைலட் ஆகணும், அவ்வளோதான். ஆனா
அந்த கனவு நடக்கல. ஆமா, அவர் உடல் தகுதி தேர்வுல தோல்வி அடைஞ்சிட்டார். அந்த ஒரு நிமிஷத்துல அவரோட வாழ்நாள் கனவே சிதஞ்சு போச்சு.
ஆனா இந்த தோல்வி அவர் எப்படி பார்த்தாருங்கிறது தான் இங்க கதையே மாத்துது. அவர் சொல்றாரு, உங்க கனவுகள் நொறுங்கி போனா அந்த இடிபாடுகள்ல தேடி பாருங்க, ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைக்கும்னு. நிஜம்தான், அன்னைக்கு அவர் பைலட் ஆகியிருந்தா இந்தியாவோட ஏவுகணை மனிதர் நமக்கு கிடைச்சிருக்கவே மாட்டார்.
சோ பைலட் ஆகிறதுக்கான ஒரு கதவு மூடினப்போ அவருக்காகவே இன்னொரு கதவை திறந்தது. அது அவரை நேரா இந்தியாவோட அறிவியல் உலகத்தோட மையத்துக்கே கூட்டிட்டு போச்சு.
அவரோட கரியர் கிராஃப் அப்படியே மேல ஏறிட்டே போச்சு. முதல்ல டிஆர்டிஓல ஒரு ஹோவர் கிராஃப்ட் ப்ராஜெக்ட்ல ஆரம்பிச்சு அப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல இஸ்ரோவுக்கு மாறினாரு. அங்கதாங்க இந்தியாவோட மொத சேட்டலைட் லான்ச் வாகனமான எஸ்எல்வி த்ரீ திட்டத்தோட தலைவரா ஆனாரு. அந்த மாபெரும் வெற்றிக்கு பிறகு நைன்டீன் எயிட்டி த்ரீல அவரை மறுபடியும் டிஆர்டிஓவுக்கே கூப்பிட்டு இந்தியாவோட முழு ஏவுகணை திட்டமான ஐஜிஎம்டிபிக்கும் தலைமை தாங்க சொன்னாங்க.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய சவால் காத்துட்டு இருந்துச்சு. வெளிநாடுகள் நமக்கு தொழில்நுட்ப உதவி செய்ய மறுத்துட்டாங்க, தடைகள் விதிச்சாங்க. அப்ப கலாம் என்ன செஞ்சாரு தெரியுமா? துவண்டு போகல. அதுக்கு பதிலா நம்ம இந்தியாவோட ஆய்வகங்கள், தொழிற்சாலைகள், பல்கலைக்கழகங்கள்னு எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து ஒரு பிரம்மாண்டமான உள்நாட்டு கூட்டமைப்பையே உருவாக்கினாரு. இதுதாங்க தடைகளை தாண்டி ஜெயிக்கிற ஒரு தலைவனோட அடையாளம்.
அவரோட தலைமையில தான் அந்த அஞ்சு அஸ்திரங்கள் உருவாச்சு. பிருத்வி, அக்னி, ஆகாஷ், த்ரிஷூல், அப்புறம் நாகு. இந்த அஞ்சு ஏவுகணைகள் தாங்க உலக அரங்கத்துல இந்தியாவை யாருமே அசைக்க முடியாத ஒரு ஏவுகணை சக்தியா நிலைநிறுத்துச்சு.
பாருங்க, ஒரு விஞ்ஞானியா வெற்றி பெறுறது வேற, ஆனா ஆயிரக்கணக்கான விஞ்ஞானிகளை வழிநடத்துற ஒரு தலைவனா இருக்கிறதுங்கிறது முற்றிலும் வேற. கலாமோட அந்த தலைமைத்துவ பண்பு, அவரோட தத்துவம் எப்படி இருந்துச்சு, அத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். முதல் அக்னி சோதனை தோல்வி அடைஞ்சிருச்சு. டீம் மொத்தம் சோர்ந்து போயிருக்கு. அப்போ கலாம் அவங்க கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? உங்கள் முதல் வெற்றிக்கு பிறகு ஓய்வெடுக்காதீர்கள், ஏனென்றால் நீங்கள் ரெண்டாவது முறையில தோல்வி அடைஞ்சா உங்க முதல் வெற்றி அதிர்ஷ்டம்னு சொல்றதுக்கு தான் நிறைய உதடுகள் காத்திருக்கும்னு சொன்னாரு. பாருங்க, தோல்வியை எப்படி கையாள்றது, டீமை எப்படி உற்சாகப்படுத்துறதுங்கிறதுக்கு இது ஒரு மாஸ்டர் கிளாஸ். நிறைய பேர் அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ரெண்டு எதிரெதிர் துருவங்களா பாப்பாங்க. ஆனா கலாம் அப்படி பார்க்கல. அவரோட பார்வையில அறிவியலும் ஆன்மீகமும் உண்மையை தேடுற ரெண்டு வெவ்வேறு பாதைகள், அவ்வளவுதான். அவர் சொல்வார், அறிவியலோட பாதை இதயத்தின் வழியாவும் போகும்னு. அவரோட எளிமையான வாழ்க்கையும் அவர் வீணைய வாசிக்கிற பழக்கமும் இதுக்கு ஒரு பெரிய சாட்சி.
சரி, இப்போ நாம கடைசி பகுதிக்கு வர்றோம். கலாமோட இந்த நெடிய பயணம் நமக்கு விட்டு சென்ற பாடம் என்ன, இந்த புத்தகம் இன்னைக்கும் ஏன் முக்கியமா இருக்கு, அத பத்தி பார்க்கலாம்.
இந்த புத்தகத்தோட கட்டமைப்பே ஒரு கதை சொல்லுது பாருங்க. முதல் பகுதியில அவரோட இளமை காலம், படிப்பு பத்தி சொல்றாங்க. ரெண்டாவது பகுதியில அவர் எப்படி டிஆர்டிஓ, இஸ்ரோல ஒரு விஞ்ஞானியா வளர்ந்தாரு, எஸ்எல்வி த்ரீ திட்டத்தோட வெற்றியை பத்தி பேசுது. மூணாவது பகுதியில அவர் எப்படி ஏவுகணை மனிதனா உருமானாருங்கிற கதை. நாலாவதா ஒரு தலைவரா, ஒரு தத்துவவாதியா அவரோட சிந்தனைகள். ஆக ஒரு மனிதனோட முழு பரிணாமத்தையும் இது காட்டுது. ஆனா இந்த புத்தகத்துக்கு பாராட்டுகள் மட்டும் இல்ல, சில விமர்சனங்களும் இருக்கு. என்னன்னா, இதுல ரொம்ப ஆழமான தனிப்பட்ட உணர்ச்சி பதிவுகள் இல்லைன்னு சிலர் சொல்றாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். ஒரு விஞ்ஞானியோட பார்வையில தோல்விங்கிறது ஒரு உணர்ச்சி பூர்வமான பின்னடைவு கிடையாது. அது அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு பாடம், ஒரு டேட்டா பாயிண்ட். ஒருவேளை கலாம் அப்படிதான் அதை பார்த்திருக்கார்.
அப்போ முடிவா அக்னிச்சிறகுகள் புத்தகத்தோட உண்மையான நோக்கம் என்ன? இது வெறும் ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு இல்லைங்க. இது இந்திய இளைஞர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களோட தனிப்பட்ட லட்சியங்களை எப்படி இந்த தேசத்தோட பெரிய இலக்குகளோட இணைச்சுக்கலான்னு காட்டுற ஒரு செயல் திட்டம். அதுதான் இதோட உண்மையான வெற்றி.
கலாம் தனக்குள்ள இருந்த அந்த நெருப்புக்கு சிறகுகளை கொடுத்தாரு. இப்போ கேள்வி இதான், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நெருப்புக்கு நீங்க எப்படி சிறகுகளை கொடுக்க போறீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.